அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வாங்க நம்ம மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போவோம். எப்போவும் மீன் குழம்பு தானே அப்படின்னு நினைக்காதீங்க. மீன் குழம்புக்கு உள்ள டேஸ்ட்டு வேறு எதுலேயும் இருக்காது. மீன் குழம்பு ஒரு பெஸ்ட் சாய்ஸு. பிரியாணின்னா எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் மீன் குழம்பு வத்த வத்த நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பை துவைச்சி மண் சட்டி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி அடுப்பு சூடாகணும், எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். அதோடு வந்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சது, வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து போட்டு தாளிச்சிட்ருக்கோம். நல்லா வதக்கிக்கலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக. அதோடு நம்ம வெண்டைக்காய், ஒரு பச்சை மிளகா சேர்த்து, பச்சை மிளகா நான் நிறையா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு இல்லை, வாசனைக்கு. மீன் குழம்புக்கு பச்சை மிளகா வந்து தனி வாசனையை கொடுக்கும். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். மீன் குழம்பு சுண்டுனதும் அந்த பச்சை மிளகாயை தொட்டுக்கிட்டு சுண்டின குழம்பு சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஒரு குண்டா சோறு சாப்பிட்லாம், பழைய சாதம். இப்போ நம்ம தக்காளி போட்டிருக்கோம். தக்காளி இது பெரிய பெரிய தக்காளிங்க, ரெண்டு தான் போட்டேன், அவ்வளோ இருக்குது. தக்காளி வந்து ஸ்கின்னுக்கு நல்லதுங்க. நம்ம ஜூஸ் அடிச்சும் குடிக்கலாம், இது மாதிரி குழம்புல அதிகமாக சேர்த்து சாப்பிட்லாம். நம்ம புளியை கம்மி பண்ணிக்கணும். புளி கொஞ்சம் அதிகமாக போடாமல். தக்காளியில் கொஞ்சம் புளிப்பும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும், ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி. ஸ்பூன்லாம் பக்கத்தில் பார்த்ததுனால பெருசாக தெரியுது, சின்ன சின்ன கரண்டி தாங்க. வெண்டைக்காய், பச்சை மிளகா, வெங் தக்காளி, வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தனி மிளகா பொடி போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மீன் குழம்பு சிகப்பாக இருந்துச்சுன்னா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கே வாய் ஊறும், எச்சில் அப்படியே ஊறும். இப்போ அதே மிளகா பொடியும் போட்டுக்கிட்டு நல்லா கலரிக்கலாம். இது தனி மிளகா பொடி, காரம் தேவைப்படுறவங்க போட்டுக்கோங்க, ஆப்ஷனல் தான். இப்போ வந்து இது வந்து குழம்பு பொடி, குழம்புக்கு நம்ம தனியாக அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த பொடி, அதையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாம். அப்படியே சுருள வதக்கணுங்க மசாலாவை. அப்போ இந்த இந்த குழம்பு வந்துங்க அவ்வளோ ருசியாக இருக்கும். என்ன சொல்கிறது, பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் இதே போல் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன் நான். ஊற்றிட்டேன், புளி கரைசல் ஊற்றியாச்சு.
குழம்புனா குழம்பு அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. இது கொஞ்சம் தனியாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டேன் அந்த சின்ன கரண்டியால். அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. குழம்பு கொஞ்சம் திக்காக வச்சுப்போம். தண்ணியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், திக்காக இருந்தாலும் நல்லாயிருக்கும். மீன் குழம்பு வத்த வத்த ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்பு பாருங்கள், நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதித்த பிறகு மறுபடியும் நம்ம சிம்மில் வச்சுட்டு மீனை போட்டுடணும். மீன் அப்போ தான் உடையாமல் இருக்கும். மீனை போட்டுட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமும் கொஞ்சம் வேகமாக வச்சு ஒரு கொதி வந்தோடனே மறுபடியும் சிம்மிலே போட்டோன்னு வச்சுங்களேன், ஆனம் ரொம்ப நல்லாயிருக்குங்க குழம்பு. நாங்கள் ஆனோன்னு தான் சொல்லுவோம், அப்படியே வாயில் வந்துடுது எதுவாக இருந்தாலும் சரி. பார்த்துக்குங்க. இப்போ குழம்பு கொதிக்குது. குழம்பு எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்கள். எங்கள் மாடி தோட்டத்து வெண்டைக்காங்க வேறு லெவலில் இருந்துச்சு. வீட்டு காய்கறி அது ஒரு தனி சுவை தான் இல்லை? நீங்களும் மாடி தோட்டம் வளர்த்துங்க. இதேமாரி காய்கறிலாம் நம்ம ஆரோக்கியமாக சேர்த்துக்கோங்க. அதாவது மருந்து இல்லாத காய்கறி. இப்போ நம்ம மீனை போட்டுட்டோம். இந்த மீன் பேர் இங்கே வந்து கவலை கவலை மீனுன்னு சொன்னாங்க. உங்கள் பக்கமெல்லாம் அந்த மீனுக்கு பேர் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவசியம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் நல்ல நல்ல வீடியோவாக போடுறேன். வைத்தியத்துக்கு தேவையான அனைத்து வீடியோக்களும் போடுறேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பாருங்கள், எல்லாம் ரெடி. இதே போல் நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்ததுக்கு நான் நன்றி, வணக்கங்க.